வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு அருமையான சுவையில் வந்து அரிசி vathal வந்து எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கிலோ வந்து ரேஷன் அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன், பச்சரிசி. அதை நல்லா வந்து ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்திங்கனாக்கா அதை தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. இது நல்லா ஊறட்டும். அது ஊறிக்கிட்டு இருக்கிறப்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் ஜவ்வரிசியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ரெண்டும் ஊறட்டும். ஊறினதுக்கு பிறகு இதை வந்து கிரைண்டரில் வந்து நல்லா வந்து நைஸாக வந்து மாவை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து மெய்யாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம ஆப்பத்துக்கு எப்படி அரைப்போமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அந்த மாவு எவ்வளோ எடுத்து வச்சுருக்கோமோ அதை விட நாலு பங்கு தண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுதான் இதுக்கு கணக்கு. தண்ணி வச்சு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. வெந்நீர் வந்து நல்லா கொதிச்சதுக்கு பிறகு தான் வந்து இந்த மாவை வந்து அது கூட சேர்க்கணும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை வந்து அது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கிண்டி ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே வந்து நல்லா கிண்டணும். கிண்டினதுக்கு பிறகு நம்ம வந்து கையை வந்து தண்ணியில், பச்சை தண்ணியில் தொட்டுக்கிட்டு நம்ம மாவில் கையை வச்சு பார்த்தோன்னு சொன்னாக்கா அந்த ந மாவு வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா அந்த மாவு வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி நம்ம வந்து நல்லா கிண்டி எடுத்துக்கணும். கிண்டி எடுத்ததுக்கு பிறகு கீழே எடுத்து வச்சுட்டு இப்போ இது கூட என்னென்ன சக் சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்க உப்பு, தேவையான அளவு உப்பு. அந்த மாவு எவ்வளோ நம்ம கிண்டி வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கனாக்கா எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை வந்து இந்த மாவு கூட இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அரிசி கூழ் வந்து லேட்டாக ஆக ஆக திக்காகும். அதனால் நம்ம வந்து கூழ் காய்ச்சுறப்பவே என்ன செய்யணும்னு சொன்னாக்க இன்னொரு பாத்திரத்தில் வந்து தனியாக வந்து வெந்நீர் போட்டு வச்சுக்கணும். நல்லா கொதிக்கிற அளவுக்கு வெந்நீர் போட்டு ரெடியாக அந்த பக்கம் வச்சுக்கணும். இது வந்து ஆற ஆற திக்காக ஆகும்போது நம்ம அந்த வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். குறுக்கு vathal, நீட்டு வத்தல்னா போடுவோம்ல, அதுக்கு வந்து இந்த மாவு வந்து கரெக்டான பதம். அதுக்கு வேணால் வந்து தண்ணி ஊற்றாமல் இப்படி கெட்டியாக இருக்கிறப்பே வந்து நம்ம மாவு வச்சு போடலாம். நான் வந்து இப்போ பார்த்திங்கனாக்கா ரவுண்ட் ரவுண்டாக போடணுங்கிறதுனால தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரொம்ப தண்ணியாகவும் சேர்த்துறக்கூடாது, ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ மோந்து ஊற்றினா தோசை மாவு எந்த அளவுக்கு திக்காக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து என்னோடய மாவு வந்து திக்காக இருக்குது. பச்சை தண்ணி ஊற்றி கலக்கக்கூடாது, வெந்நீர் ஊற்றி தான் கலக்கணும். வெந்நீர் வந்து நல்லா வந்து கொதிக்கிற வெந்நீர் ஊற்றி தான் மாவை வந்து கலக்கணும். வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம கூழ் காய்ச்சி வச்சோம்னா கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா கெட்டி ஆகிட்டு தான் இருக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. இந்த வெந்நீர் இருந்துச்சுன்னா நம்ம அப்பப்போ ஊற்றி ஊற்றி நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நல்லா என்னோடது மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. வந்து வளையல் வச்சு இப்படி இப்படி ரவுண்ட் ரவுண்டாக ஊற்றுறேன். வளையல் வச்செல்லாம் ரொம்ப நேரம் ஊற்றிக்கிட்டுலாம் போக முடியாது. சும்மா உங்களுக்கு காமிக்கணும், ரவுண்ட் ரவுண்டாக அழகாக வரணுங்கிறதுக்காக சும்மா ஒரு பத்து இது அப்படி செஞ்சு காமிக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து கரண்டியாட்டியே நம்ம ஊற்றினா அழகாக தான் வரப்போகுது.
அதனால் இப்போ நான் வந்து கரண்டி ஆட்டியே நான் வந்து ஊற்றிக்கிட்டு போகிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். ஃபுல்லாக முடிச்சாச்சு. நம்ம ஒரு கிலோ அரிசி தாங்க போட்டோம். ஒரு கிலோ அரிசி, ஒரு இரநூறு கிராம் ஜவ்வரிசி, இவ்வளோ தான் போட்டோம். ஆனால் பாருங்கள், ஒரு முந்நூறு வத்தல்கிட்ட வந்து நமக்கு கிடச்சிருக்குது. இப்போ நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இது இப்போ பார்த்திங்கனாக்கா ஒன்றரை நாள் வந்து நல்லா காயணுங்க. ஒரு சில நாளில் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் நல்லா காஞ்சிரும். ஒரு சில நாளில் வந்து ஒன்றரை நாள் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா ஒன்றரை நாள் ஆனதுக்கு பிறகு இப்போ வந்து நாலாக மடித்து போட்டுக்கணும். நாலாக மடித்து போட்டுக்கிட்டு அந்த வேஷ்டியை மேல் பக்கமாக தெளிக்காமல் நமக்கு வந்து வத்தலுக்கு அடி பக்கமாக வந்து தண்ணி தெளிச்சுக்கணும். வத்தல் மேலே வந்து தண்ணி தெளிக்கக்கூடாது. நம்ம வத்தலுக்கு வந்து அடிப்பகுதியில் வந்து துணி அப்படி மடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் வந்து தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணி தெளிச்சுக்கிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருந்தோம்னு சொன்னாக்க எல்லா வத்தலும் அப்படியே மடல் மடலாக வந்து பேந்து வரும். ரவுண்ட் ரவுண்டாக நல்லா அழகாக வந்து பேந்து வரும். வத்தல் ஷீட்டில் போட்டிங்கனாக்கா அது காஞ்சோன்னே அதுவே எடுத்து எடுத்துக்கிட்டு வந்துடும். நம்ம வந்து இப்போ ஈஸியாக கையாட்டி எடுக்கும். ஆனால் வந்து நம்ம துணியில் போட்டோம்னு சொன்னாக்கா தண்ணி தெளித்து தான் எடுக்கணும். தண்ணி தெளிக்காமல் எடுக்க முடியாது. அதனால் நல்லா தண்ணி தெளித்து இப்போ வந்து நல்லா எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா எடுத்துகிட்டு இப்போ எடுத்ததுக்கு பிறகு இப்போ மத்தியானத்துக்கு பிறகு போய் அது வெயிலில் காய வைக்கணும். நல்லா வந்து ஒரு நாள் காஞ்சுதுன்னாங்க அவ்வளோ சூப்பராக வரும். இன்னும் லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருக்குன்னு சொன்னாக்க இன்னொரு நாள் கூட நீங்கள் காய வச்சுக்கலாம். காய வச்சு நீங்கள் கொட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் கூட இது கெட்டு போகாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து செலவே இல்லைங்க. ஒரு ரேஷன் கடை அரிசியை வாங்கிட்டு வந்தோம், ஊற வச்சோம், அரைச்சோம், நம்ம செஞ்சுட்டோம். காமிக்கிறேன் பாருங்கள். வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றாமல் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னு சொன்னாக்கா இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு பெருசு பெருசாக வருங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கலாம். ஒரு சிலர் கேட்பாங்க, வத்தல் போட்டோடனே செவந்து போயிடுது அப்படின்னு. செவந்தெல்லாம் போகாதுங்க. நீங்கள் வந்து மிதமான சூட்டில் வந்து வச்சு நீங்கள் வத்தல் பொரிச்சிங்கன்னா வத்தல் வந்து செவந்து போகாது, நல்லா வெள்ளையாகவே இருக்கும். இப்போ வந்து நான் பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி பொரித்து எடுத்து கையில் அப்படி நொறுக்கி பாருங்கள், அந்த அளவுக்கு நொறுங்கும். ஏன்னா அதில் ஜவ்வரிசி கலந்துருக்கிறதுனால நல்ல மொறுமொறுப்பாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. கோடை காலத்தில் வந்து என்னென்ன வத்தல் வந்து செய்ய முடியுமோ அந்த மாதிரி வத்தல்னால் நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிட்டு மழை காலத்தில் வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். மழை காலத்தில் பயன்படுத்திக்கிறது மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து காய்கறி இல்லாத சமயம், இல்லை நம்ம வெளியில் போயிட்டு நம்மளால் ஒன்றுமே வாங்க முடியலை, இப்போ டயர்டாகிடுச்சு, வீட்டுக்கு வந்துட்டோன்னா கொஞ்சம் வத்தல் இருந்ததுன்னா டக்குன்னு நம்ம பொரிச்சு சாப்பிட்றது ஈஸியாக இருக்கும். அதுக்காக வந்து நம்ம வந்து இது மாதிரிலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். கிராமப்புறத்தில் பார்த்திங்கனாக்கா கருவடகத்துலேருந்து வத்தல்லேருந்து எல்லாமே போட்டு வச்சுப்பாங்க. வந்து கடையில் வாங்கி க சாப்பிட்லாம், கடையில் வாங்கி நம்ம பண்ணிக்கணும் இல்லாமல் நம்ம வீட்டில் நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஈஸியாக ஒரு ரெண்டே நாளில் இதை செஞ்சிடலாங்க. வேலைக்கு போகிற நீங்களாக இருந்தாக்கா சனி ஞாயிறில் வந்து இதை டைம் எடுத்து இதை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு ஆரோக்கியமானது உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க. இந்த கூழ் வத்தல் மட்டும் இல்லாமல் நான் பழைய சாதத்தை வீணாக்காமல் எப்படி அதில் வத்தல் போடணுங்கிறத கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் மட்டும் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.